நாங்கள் இன்றைக்கி பட்டுப்புழு வளர்க்குறது வந்து எவ்வளோ ஈஸி அண்ட் எவ்வளோ கஷ்டம், அதில் என்னென்ன வந்து டிஃபிகல்ட்டி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பட்டுப்புழு வந்து நம்ம முட்டையை வளர்த்த மாட்டோம், ஜாக்கியாக தான் மேக்ஸிமம் வளர்த்துவோம். ஏன் அப்படின்னு பார்த்திங்கன்னா முட்டை வந்து அந்த அளவுக்கு வந்து ஈல்டு கிடைக்க வாய்ப்பு கம்மி. ஏன்னா முட்டை வந்து அந்தளவுக்கு கரெக்டாக பொரிக்கணும், அதுக்கான டெம்பரேச்சர் நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். அதுக்காக தான் வந்து முட்டையை வச்சு வளர்த்துறத விட ஜாக்கியாக நம்ம இவ்வளோ புழு அப்படின்னு இவ்வளோ முட்டை அப்படின்னு சொல்லிட்டோம்னா வச்சுங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இப்போ இந்த மாதிரி ஸ்டேஜில் இருக்கிற புழுவெல்லாம் கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஜாக்கி வளர்த்துறவங்ககிட்டயே 2 3 போயிட்டு தான் நம்மக்கிட்ட வரும். இப்படி தான் வந்து நம்மக்கிட்ட கொண்டு வந்து கொடுப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டியாக மைன்யூட்டாக கருப்பு கலரில் இருக்க மாதிரி இருக்கும். இதுதான் வந்து இதுக்கு நம்ம மல்பெரி தலையை போட்டு போட்டு வளர்த்தி தான் நம்ம வந்து பெருசாக்கி அதை வந்து அந்த கூடு கட்டுது இல்லைங்களா, அந்த கூடு தான் கொண்டு போய் விற்கிறோம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பட்டுப்புழு வளர்த்துறவங்க இது வரைக்கும் மட்டும்தான் பண்ணுவாங்க. இதில் என்ன ஒரு பெரிய டிஃபிகல்ட்டி அப்படின்னு பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஷெட்டே வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஆவரேஜாக ஒரு 50 முட்டை 60 முட்டை வளர்த்துறோம் அப்படின்னாவே கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 லட்சம் செலவு பண்ணி ஷெட் போடுற மாதிரி இருக்கணும். அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எப்படி வந்து மானியம் கொடுக்குறாங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஷெட்டு போடுற மாதிரி இருக்கும். மானியம் வந்து நமக்கு இதுக்கு இருக்குது. அது வந்து ஒவ்வொரு வருஷத்துக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி வந்து மானியம் மாறும். அதில் வந்து எவ்வளோ அமௌண்ட் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பொறுத்து எந்த மாதிரி ஷெட் இருக்கணும் அப்படின்னு அவங்களே வந்து சொல்லுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ஷெட் போட்டு அதை வந்து நம்ம ஃபோட்டோ அனுப்பி நமக்கு வந்து எல்லாம் டீட்டெயில் கொடுத்தோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு மானியம் கொடுப்பாங்க. கன்ஃபார்ம் ஆனால் மானியம் இருக்குது இதுக்கு. அந்த ஒரு பெரிய டிஃபிகல்ட்டி அப்படின்னு பார்த்திங்கன்னா ஜென்ட்ஸ் வந்து எப்படி அதை ஹேண்டில் பண்ணுறாங்கன்னு தெரில. ஆனால் ஒரு லேடிஸ் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக இந்த மாதிரி புழுவெல்லாம் கையில் தொடும்போது அது கடிச்சிரும், ஒரு மாதிரி நம்ம நம்மன்னு இருக்கும் அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு மாதிரி அருவருப்பாக இருக்க மாதிரி ஃபஸ்ட்டில் வந்து ஃபீல் ஆகும். அப்புறம் கொஞ்ச நாள் போனோடனே அது செட் ஆயிரும். அப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மல்பெரி செடி வளர்த்தும் போது எல்லா டைமும் ஓரளவுக்கு நல்லா வரும். ஆனால் ஒரு சில டைம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து குருத்து திங்கிற அளவுக்கு ஒரு புழு வந்து விழும். அது வந்து வந்துச்சு அப்படின்னா புழு செடி வந்து வளரவே வளராது, அப்படியே குட்டையாக போய் அடியிலெல்லாம் பழுத்து போயிடும். அப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாவு பூச்சி தொந்தரவு இருக்கும். அதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்பெசிஃபிக்காக மருந்து அடித்தே ஆகணும். இதில் வந்து ஆர்கானிக்காக இது பண்ணலாம் அப்படின்னா அப்படிலாம் ஆர்கானிக்காக வந்து வரது வந்து அந்தளவுக்கு வந்து அந்த புழுவெல்லாம் நீக்கிற மாதிரி ஒன்றும் தெரியல. அதனாலவே வந்து பார்த்திங்கன்னா இதுக்குன்னு இருக்கிற மருந்து நம்ம கண்டிப்பாக அடித்தே ஆகணும். அப்போ தான் வந்து நமக்கு அந்த பட்டுப்புழுவுக்கு இது கொடுக்க முடியும். இதுவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடியே அடிச்சிடணும். பட்டுப்புழு கொடுக்குறோம் அப்படின்னா அதுக்கு 2 மாதத்துக்கு முன்னாடியே இந்த மருந்தெல்லாம் அடித்து அந்த அந்த மருந்தோட எஃபெக்ட் அந்த வாசம் எதுவுமே பட்டுப்புழுக்கு இல்லாத மாதிரி பார்த்துக்கணும். நம்ம இந்த மிளகா செடி மருந்து கூட பட்டுப்புழுவுக்கு ஷெட்டில் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னா அந்த வாசம் அந்த நெடி பட்டுப்புழு வந்து செத்து போயிடும். அந்த வாசம் பட்டாலே செத்து போயிடும். மருந்து மேலே போடணும்னு அவசியம் இல்லைங்க. ஆனால் மருந்து வாசம் பட்டாலே செத்து போயிடும். அது இல்லாமல் பக்கத்து காட்டில் ஏதாச்சும் வந்து ஏதோ ஒரு செடிக்கு மருந்து அடிக்கிறாங்க, ஏதாவது ஒன்று அப்படி பண்ணுறாங்க அப்படின்னா அந்த வாசம் அடித்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம புழு வந்து இறந்துரும். இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. ஒரு புழு அப்படிங்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக டவுட்டே இல்லாமல் ஒவ்வொரு நாளும் கரெக்டாக பார்த்துக்கணும். எந்த ஒரு பிரச்சனையுமே வராமல் வந்தால் தான் ஓரளவுக்கு ஒரு நம்ம 80% ஈல்டு எடுக்க முடியும். அதுலேயும் மெயினானது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தலை வந்து கரெக்டாக இளந்தலையிலேருந்து அப்படியே டெவலப் ஆகி டெவலப் ஆகி முதிர்த்தலை வரைக்கும் ஆவரேஜாக கொண்டு போகணும். இதுதான் வந்து இதில் மெயினான விஷயம்.
இதில் டிஃபிகல்ட்டி என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வெயில் வரத்துக்கு முன்னாடி தலையெல்லாம் வந்து அறுத்து கொண்டு வந்து புழுவுக்கு வச்சிடணும். வெயில் தலை வச்சா புழுவுக்கு வந்து நோய் வந்துடும். அந்த நோய் ஒரு நோய் வந்து ஸ்டார்ட் ஆகி ஆரம்பிச்சிச்சு அப்படின்னாவே மேக்ஸிமம் வந்து ஒரு 50% வந்து எல்லா புழுவுக்கும் பாதிக்க வாய்ப்பு இருக்குது. நம்ம வந்து ஆடு மாடுனா வந்து ஒன்று தான் பாதிக்கும். ஆனால் புழுங்கிறதுனால ஒரு புழுவுக்கு ஏதாவது இன்ஃபெக்ஷன் வந்தாலும் நமக்கு அது தெரியாது. மேக்ஸிமம் தெரிஞ்சிருச்சு, இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சுன்னா அதை நம்ம கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதனால் அது வருமுன் காப்பதுக்கு முன்னாடி இது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுனால ஆரம்பத்துலேருந்தே நமக்கு ப்ராப்பராக இளந்தலை முத்துனத்தலை அந்த வெயில் வந்து 8 மணிக்கு முன்னாடியாக இருக்கணும். சாயங்காலம் 5 மணி 6 மணிக்குள்ளே, 6 மணிக்கு மேலே அறுத்தா கூட பரவாயில்ல. நமக்கு அந்த மாதிரி அறுத்து வெயிலே படாத தலையை கொடுக்குற வரைக்கும் ரொம்ப நல்லது. இதே வந்து பார்த்திங்கன்னா முத்துன தலையில் அந்த பழுத்த தலையெல்லாம் அறுக்கக்கூடாது. நம்ம கரெக்டாக காட்டை மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்கணும். அதுக்கு செடிக்கு வேணுங்கிற உரம், இந்த உரம் வந்து நீங்கள் குப்பை ஆர்கானிக் உரம் அதெல்லாம் கொடுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறமேட்டு கூடு கட்டும் போது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த புழு எந்த நோயும் இல்லை அப்படின்னா எல்லா புழுவுமே இந்த மாதிரி வலை மேலே ஏறி கூடு கட்ட ஆரம்பிச்சிடும். இதில் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்திங்கன்னா புழு கூடே கட்டாது, அப்படியே உயிரோடையே வந்து 5 நாள் ஆனாலும் அப்படியே உயிரோடையே இருக்கும். முதல் நாள் நம்ம வலை வைக்கிறோம், ஓரளவுக்கு புழு வந்து பழுத்துருச்சு அப்படின்னு வலை வைக்கிறோம் அப்படின்னா அடுத்த நாள் வந்து அது கூடு கட்ட ஆரம்பிச்சிடணும். அது ஒரு நல்ல புழு ஆர்கானிக்காக நல்லா ஆரோக்கியமான புழுவாக இருந்து அப்படின்னா கண்டிப்பாக கட்டிடும். ஆனால் ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷன் இருந்தது அது நமக்கு தெரியல அப்படிங்கும் போது அந்த புழுவெல்லாம் கட்டாமல் அப்படியே சும்மாவே நிற்கும். 4 நாள் 5 நாள் சும்மாவே இருக்கும். அதை நம்ம பார்த்தா கூட கடுப்பாக இருக்கும், இது கட்டுமா கட்டாதா அப்படிங்கிற டவுட்லேயே நம்ம இருக்கோம். நம்ம டெய்லியும் போய் பார்த்துக்கிட்டே இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த அதே இடத்துல அப்படியே நிற்கும், எந்த ஒரு ஆக்ஷனும் இல்லாமல் அப்படியே நிற்கும். இது பார்த்தாலே அப்படியே எரியும், டென்ஷனாகும். பட் இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா புழுவுக்கு ஏதோ இன்ஃபெக்ஷன் இருந்தது அப்படின்னா அது கட்டாது. 21 நாளில் வருமானம் வருது அப்படிங்கிறது கேட்க நல்லா தான் இருக்குது. ஆனாலுமே வந்து பார்த்திங்கன்னா இதில் நிறைய ப்ளஸ் இருக்குது, மைனஸ் இருக்குது, ஈல்டு இருக்கும், சுத்தமாக அடியோடு போகிறதும் இருக்குது. எல்லாத்துக்கும் ரெடி அப்படிங்கிறவங்க வந்து கன்ஃபார்மாக வந்து நீங்கள் பட்டுப்புழு வளர்த்தலாம். இதுக்கான ஷெட்டு உபகரணம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கேட்டாவே தெரிஞ்சவங்கெல்லாம் சொல்லிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.